கர்நாடகாவில் இருக்கோம். செம்ம குளிர் குளிர். நான் எப்போவுமே ஜெர்க்கின் போட்டு தான் வண்டி ஓட்டுவேன் கர்நாடகா சைடு ஓட்டும்போது. ஆனால் பனி மூட்டம் அப்படி அடிக்குது பாருங்கள். ரோட்டை ஒட்டி தான் நம்ம நிற்கிறேன். ஆனால் பாருங்கள், ரோட்டில் தான் வண்டி வர்றது ஏதாவது தெரியுதா பாருங்க. அந்த மாதிரி தான் ஃபுல்லுமே பனி மூட்டமாக இருக்குது. வண்டி பாயிண்டில் விடுவோம். மணி இப்போ பார்த்தீங்கன்னா மணி 7:30. 7:30 மணிக்கே வந்து இந்த அளவுக்கு ஃபுல்லுமே எப்படி இருக்குது பாருங்க. ரோடே தெரில. நைட்டு இதே மாதிரி தான். நைட்டு ஃபுல்லுமே லைட்டு வெளிச்சத்தில் இருக்கனால நம்ம ஓட்டிட்டு வந்துடுறோம். நைட்டு இதே மாதிரி தான் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பக்கத்தில் கடைகள் எல்லாமே இருக்குது. டீ கடை, இப்போ டீ தான் குடிக்க போகிறோம். டீ கடை இந்த இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து எம்ஆர்பி கடை இருக்குது, எம்ஆர்பி ஒயின் ஷாப் இருக்குது, டீ கடை இருக்குது, ஹோட்டல் இருக்குது. ஹோட்டல் இருக்குது. அப்புறம் வந்து ஜெராக்ஸ் கடை. அப்புறம் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே பஜார் தான். ஏரியாவே செமையாக இருக்குது. கிளைமேட் வந்து சூப்பராக இருக்கும் இங்கே வந்து பார்க்குறதுக்கு. சுற்றுலாத்தலம் சொல்லப்போனால் இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து சூப்பரான இடங்கள்லாம் இருக்குது. இங்கே வந்து மைசூர் இருக்குது, மைசூர் மேலே இருக்குது. அப்புறம் வந்து ஹாசன் இருக்குது. எல்லாமே இந்த லைன் தான். அந்த லைனு ஃபுல்லுமே ஓட்டலாம். அப்புறம் வந்து நான் வந்து இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தும்கூரில் இருக்கேன். நான் தும்கூரில் இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வணக்கம் எல்லாருக்குமே, குட் மார்னிங். வணக்கம்.